வடமாகாணத்திற்கான உத்தேச பொருளாதார மத்திய நிலையத்தை அமைப்பதற்காக பிரேரிக்கப்பட்டுள்ள ஓமந்தை பகுதியில் உள்ள காணியை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா இன்று பார்வையிட்டார். வடமாகாண சபையின் முதலமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பொருளாதார மத்திய நிலையம் குறித்து கருத்தறிய வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டாலும் அத்தகைய ஒரு நிலைமை வந்திருக்க தேவையில்லை என அவர் இதன்போது குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவருமான மாவை சேனாதிராசா, பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் உள்ளிட்ட சிலர் ஓமந்தை பகுதியில் உள்ள காணியை இன்று பார்வையிட்டனர்.
நாங்கள் பிளவுபட்டு நிற்பதை நான் விரும்பவில்லை. நகர அபிவிருத்தி திட்டத்தினுடைய திணைக்களத்தினுடைய அரசாங்கத்தினுடைய அந்த திணைக்களத்தினுடைய பரிந்துரைகளும் கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும். வர்த்தகம் செய்வோரும் நுகர்வோரும் போக்குவரத்து செய்யக்கூடிய வசதிகள் இருக்கக்கூடியதாக இருப்பதும், நகரத்தை அண்டிய ஒரு பிரதேசமாக இருப்பதும் நகர அபிவிருத்தி அமைச்சினுடைய திணைக்களத்தினுடைய விதிமுறையில் ஒன்றாக இருக்கின்றது.
அந்த அரசாங்கம் சொந்தமானதா அல்லது தனியார் சொந்தமானதா?
அரசாங்க காணிகளும் இருக்கின்றன, ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களும் இருக்கின்றன. எடுக்க வேண்டிய சில நல்ல இடங்கள் சில மாதங்கள் ஆகும் அந்த காணிகளை இந்த பொருளாதார மையத்துக்காக எடுப்பதற்கு. இந்த நிலங்களை கொடுக்காத காரணத்தினால் இவ்வளவு ஒரு பெரிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த மாகாண சபையும் எங்களுடைய கட்சியினரும் எங்களுடைய பிரதிநிதிகளும் தகுதியற்றவர்களாக இருக்கிறார் என்ற கருத்துக்கு நாங்கள் இடமளிக்க முடியாது. சென்ற வாரம் முதலமைச்சரும் திரு சம்பந்தன் அவர்களும் தலைவரும் இருந்து எடுத்த முடிவு எங்களுடைய மாகாண உறுப்பினர்கள் மத்தியிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒரு கருத்தை அறிய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதை நான் சரி, அப்படி நிலைமை வராது வந்திருக்க தேவையில்லை.
குறிப்பாக 2010ஆம் ஆண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலே எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக அந்த காணியை பார்வையிட்டிருக்கிறது. அந்த காணி சகல விதமான பணிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த காணியிலே இந்த பொருளாதார மத்திய நிலையம் அமைப்பதில் எந்த விதமான தடைகளும் இல்லை. அதற்கு அப்பால் இன்னும் 2 இடங்களில் இந்த காணிகளை பார்வையிட்டிருக்கிறோம். ஆகவே இந்த காணிகள் பார்வையிட்ட தொடர்பாகவும் நேற்று வடமாகாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக ஓமந்தை பிரதேசத்திலே இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை அமைப்பதற்கான காணிகள் பார்வையிடப்பட்டிருக்கு. பொருளாதார மத்திய நிலையத்துக்கான காணி ஓமந்தை பிரதேசத்திலே இனங்காணப்பட்டு உடனடியாக இந்த வேலைகள் ஆரம்பிப்பதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இந்த குழுவினர் தாண்டிக்குளம் பகுதியில் உள்ள காணியையும் இன்று பார்வையிட்டனர்.